கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகியூறிய சேயும் நனிபசும் பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த இனிய விழாவுக்கு தலைமையேற்று கொண்டிருக்கின்ற பஞ்சாயத்தினுடைய உறுப்பினர் திரு இ கே சந்திரசேகரன் அவர்களே, இந்த நினைவேந்தல் கூட்டத்திலே உரையாற்ற வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இந்த நினைவேந்தல் விழாவிலே கருத்துரை வழங்க வந்திருக்கின்ற ஈரோட்டு சூரியனின் இனமான பெருநிரைப்பை தன்னுடைய இதயத்திலே ஏற்றி பகுத்தறிவு கருத்துக்களை இன்றைக்கு பட்டி தொட்டிகளெல்லாம் பரப்பி கொண்டிருக்கின்ற பெரியார் திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் திரு ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்களே, நாளொரு பொழுதெல்லாம் நல்லதொரு மனிதனாக துன்பமின்றி வாழ்வதற்கு வழியை தந்து மெல்ல மெல்ல தன்னுடம்பை சாம்பலாக்கி மனம் பரப்புகின்ற ஊதியத்தைப் போல ஊதுபத்தியைப் போல எல்லையில்லா பெருமைகளை தன்னுள் கொண்ட இறைவனின் வடிவமே ஆசிரியர் என்று போற்றி புகழப்படுகின்ற ஆசிரியர் பணியை சர்வஜன பள்ளியிலே சீரோடும் சிறப்போடும் முடித்து பணி நிறைவு பெற்று இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கின்றார். அனை பாரதிதாசனுடைய க பாரதிதாசனுடைய விருதுகளை தமிழக அரசின் மூலம் பெற்றவரும் சூலூர் பாவேந்தர் பாரவினுடைய நிறுவனருமான அன்பு புலவர் திரு செந்தலை கௌதமன் அவர்களே, இணைப்புரை வழங்க வந்திருக்கின்ற பொறியாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்களே, பொறியாளர் திரு சிவா அவர்களே, அண்ணன் சண்முகம் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் கூட்டமைப்பின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேடி சோறு நிதம் தின்று சில சின்னம் சிறுகதைகள் பேசி மனம் வாடி தின்பமுகம் உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையனப்பெண் வாழும் வேடிக்கை மனிதரல்ல நாங்கள் என்பதை என்ற பாவேந்தன் பாரதிதாசனுடைய வயிறுவர்களுக்கு இலக்கணமாய் வாழ்ந்த அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு இன்றைக்கு நினைவு நாள். இந்த நாளிலே மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் என்னும் சொல் என்கின்ற ஐயன் திருவள்ளுவரின் குரலுக்கு ஏற்ப தன்னுடைய தந்தைக்கு இப்படி ஒரு மாபெரும் விழாவினை எடுத்த தம்பி திரு திருநாவுக்கரசு முதற்கண் நன்றி வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்வு இன்றைய காலகட்டத்திலே மிகவும் அவசியமானது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் இன்றைக்கு அனுபவிக்கின்ற இந்த சுகபோக வாழ்க்கை எப்படியெல்லாம் வந்தது என்பதை பற்றி யாருமே அறிந்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு இதை நினைவூட்டுகின்ற காரணத்துக்காகவும் அந்த நினைவூட்டுகின்ற காலத்துக்கே இந்த திராவிட கழகம் எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்திலே பெரிய பெரிய மாற்றங்களை செய்திருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்காகவும் அந்த திராவிட இயக்கத்திலே இவ்வளவு நன்மைகள் பெறுவதற்கு ஆணிவேர்களாக இருந்த அந்த முன்னோடிகளினுடைய நிகழ்வுகளை தெரிந்து கொள்வதற்கும் இந்த நிகழ்வு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நினைவேந்த நாள் என்பது ஒருவருடைய வாழ்க்கையிலே அவர் சந்தித்த நிகழ்வுகள், அவர் பணியாற்றிய காலம், அவர் தொடர்புகள், அவர் இந்த இயக்கத்தில் தன்னை எப்படி இணைத்து கொண்டார், இயக்கத்தால் இவர் பயன்பெற்றாரா, இவருக்கு உதவி செய்தவர்கள், இவரால் பயன்பெற்றவர்கள் போன்ற நிகழ்வுகளை எல்லாம் நினைவு கூறுவதுதான் நினைவேந்தல்களின் முக்கியமான நோக்கம். அந்த நிகழ்வுகளை கேட்கின்ற பொழுது வருங்கால சமுதாயம் அவருடைய நல்ல கல பழக்க பழக்க வழக்கங்களை தன்னுடைய கருத்திலே கொண்டு எதிர்காலத்திலே ஒரு நிலையான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருக்கும். அண்ணன் சண்முகம் அவர்கள் களப்பணியாளராக பணியேற்ற காலத்திலே இருந்து அவர் எனக்கு நன்றாக தெரியும். அவருடன் மின்சார இலாக்காத்திலே பணியிலே சேருகின்ற பொழுது ஒரு குழு இருந்தது. அந்த குழு நண்பர் சக்திவேல் அவர்கள் சொல்லியது போல ஒரு ரூபா தொண்ணூறு பைசாவுக்கு கூலிக்கு களப்பணியாளராக இங்கிருந்து சைக்கிளில் வெள்ளியங்கிரி அடிவாரத்துக்கும் மருதமலை அடிவாரத்துக்கும் சைக்கிளிலே போன வரலாறுலாம் உண்டு. அப்படிப்பட்ட காலத்திலே குறைந்த வருமானத்தை வேண்டி வாங்கி கொண்டு அந்த இயக்கத்திலே தன்னை அடைய அடையாளப்படுத்தி கொண்டு இணைத்து கொண்டு அவர்களுக்கு வருகின்ற வருமானத்தின் மூலமாக அந்த இயக்கத்தை வளர்ச்சிக்கு தன்னுடைய சொந்த காசுகளை பயன்படுத்தித்தான் இருந்தார்களே ஒழிய, இந்த போல் ஒரு மாநாடு நடக்கிறது, பேரணி நடக்கிறது என்று சொன்னால் உடனே பேருந்து வந்துவிடும், எல்லா வசதியோடு கொண்டு போய் விட்டு போட்டு வருவாங்க. அன்றைக்கி அப்படி இல்லை, அவங்க சொந்த காசை போட்டால் தான் இயக்கத்தை வளர்த்துனாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு இயக்க உணர்வுகளை ஊட்டியவர் மறைந்த இஎன்ஆர் ஆறுமுகம் அவர்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. அவர் பள்ளிக்கு பக்கத்திலே ஒரு குடியே குடிலை அமைத்திருந்தார். அந்த குடிலிலே இவர்கள் பணியிலிருந்து வந்ததற்கு பின்னாலே மாலை நேரத்திலே மாலை நேர கல்லூரி தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த திராவிடன் என்ற பத்திரிகையை அவர்களுக்கு படித்து காட்டி இயக்க உணர்வை ஊட்டியவர் திரு இஎன்ஆர் ஆறுமுகம் அவர்கள். அந்த காலத்திலே இருந்து தன்னுடைய இதயத்திலே அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதின் காரணமாகத்தான் தான் மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரையும் இந்த திராவிட கொள்கையிலே ஈடுபட்டு அதிலே தங்களை இணைத்துக் கொள்ளுகின்ற அளவுக்கு ஒருவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே பாராட்டுக்குரியதுதான். ஒரு குடும்பத்திலே இருந்தால் பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் தன்னுடைய மனைவி, குழந்தைகள் அனைவரையும் தான் ஏற்றுக்கொண்ட அந்த இயக்கத்திலே அவர்களையும் பணி செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர் என்கிற பொழுது அவரை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அவருடைய துணைவியரை பேரூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினராக மாற்றியது பெண்ணடிமை சமயத்தை வெளியை ஒழிப்பதற்கான ஒரு வழிகாட்டியாக இருந்தது. அதே போல தன்னுடைய மகனை இன்னைக்கு ஒரு திராவிட கழகத்தினுடைய தளபதியாக உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் இந்த இயக்கத்திற்கு செய்ததை நாம் மறந்துவிட முடியாது. பணிக்காலத்திலே அவர் களப்பணியாளராக சேர்ந்தாலும் பணி நிறைவு பெறுகின்ற காலத்திலே மின் ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்றிருக்கின்றார். தான் ஏற்றுக்கொண்ட பணியை மிகச் சிறப்பாக செய்ய வேண்டும். தான் இணைந்து கொண்ட அரசியல் கட்சியிலே தன்னை தன்னால் முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அன்றைக்கு அண்ணா அவர்கள் இறந்த பொழுது இங்கிருந்து சென்னைக்கு யாருமே செல்ல முடியாத ஒரு சூழல், பேருந்து வசதிகள் கிடையாது, புகைவண்டி வசதியும் கிடையாது. அந்த காலகட்டத்திலேயும் கூட அவ்வளவு நெருக்கமான சூழ்நிலையிலும் போய் சேர முடியாது என்கின்ற காலத்திலேயும் கூட அந்த இயக்க உணர்வின் காரணமாக அண்ணாவினுடைய இறுதி ஊர்வலத்திலே அவர் கலந்து கொண்டது மிகவும் பாராட்டுக்குரியது. அதே போல் இயக்கத்தில் நடைபெறுகின்ற எந்த விழாக்களாக இருந்தாலும் சரி, மறியலாக இருந்தாலும் சரி, உண்ணாவிரதமாக இருந்தாலும் சரி, பேரணியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்பத்தாருடனே கலந்து கொண்டு அந்த இயக்கத்துக்கு வலிமை சேர்த்தவர். இது எல்லாம் விட அறிவியல் காலத்திலே இன்றைக்கு என்னதான் நாம் முன்னேறி இருந்தாலும் கூட அந்த மூட நம்பிக்கைகள் என்று சொல்லுகின்ற அந்த மதச்சார்பான சமாச்சாரங்கள் இன்று இன்றும் நாம் விடுபடுவது இல்லை. எத்தனையோ திராவிட கொள்கைகளை கையிலே ஏற்றுக்கொண்டாலும் கூட அதை புறந்தள்ளுவதற்கான தைரியம் நம்மிடத்திலே இல்லை. ஆனால் அன்னார் அவர்கள் அந்த பார்ப்பன சங்கீத அந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் ஒதுக்கிவிட்டு தன்னுடைய குடும்பத்திலே நடந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த குறிப்பை நான் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். ஏன் என்று சொன்னால் அந்த பழமைவாதத்தில் இருந்து நாம் வெளிவருவது என்று சொல்வது சாதாரணமான காரியமல்ல. பல நூற்றாண்டு காலமாக நமக்கு பொய்யே சொல்லி அந்த கருத்துக்களையே சொல்லி சாதி மதம் ஜோசியம் இதையே பழக்கப்படுத்தி கொண்டிருந்தோம். நாமும் அதை சொல்லி கொண்டிருந்தாலும் கூட இன்னும் அதை விட்டு வெளிவருவதற்கான சூழ்நிலைகள் இல்லாத காலத்திலே இவருடைய அந்த ஆழ் மனதிலே அந்த இளமை பருவத்திலே ஏற்பட்டதன் காரணமாகத்தான் அவர் அந்த மாதிரி வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றார். அவர் தான் ஏற்றுக்கொண்ட பணியானாலும் சரி, தான் இணைத்து கொண்ட கட்சியானாலும் சரி, அதற்கு கரவில்லாத உழைப்பை தந்திருக்கின்றார். எனவே அவருக்கு அந்த நினைவேந்தல் விழா நடத்துவது என்பது சாலச் சிறந்தது. இந்த நினைவேந்தல் விழா வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமையும் என்பதை சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்திய தம்பி திரு திருநாவுக்கரசருக்கு அவருக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.